வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் கடுகு எண்ணெய், அதாவது மஸ்டர்ட் ஆயிலை சமையலுக்கு பயன்படுத்தலாமா கூடாதா, அப்படி பயன்படுத்தினா எவ்வளோ அளவு பயன்படுத்தலான்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கடுகு எண்ணெயில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்குது, கடுகு எண்ணெயினால் என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குன்றதை பற்றியும் தெளிவாக பார்த்துடலாம். கடுகு எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே அலைல் ஐசோதயோசயனைட் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் இயற்கையாகவே அமைந்திருக்கு. இந்த ஒரு வேதிப்பொருள் ரொம்ப குறிப்பாக நம்ம உடம்புல எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து புற்றுநோய் உருவாகக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிளாடர் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சி இருக்குது, உங்களில் யாருக்காவது புற்றுநோய் இருக்குது அப்படின்னா அந்த நோயோட தீவிரம் ஒரு இடத்துலேருந்து உங்கள் உடம்புக்குள்ளே இன்னொரு இடத்துக்கு பரவக்கூடிய வாய்ப்பையும் இது ரொம்பவே கம்மி பண்ணிடும். இதோட மட்டும் இல்லை, இந்த கடுகு எண்ணெயில் மோனோ அன்சாச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து, இது பார்த்தீங்கன்னா மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி இதயம் உறுப்புக்கு ரத்த ஓட்டத்தை சீராக வைத்து இதயம் உறுப்பை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல LDL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட கொழுப்பு, லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த LDL, triglyceride இது எல்லாத்தோட அளவையும் எப்போவுமே கரெக்டாக நார்மலில் பராமரிக்கக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிக அளவில் இருக்குது. ரொம்ப குறிப்பாக இந்த கடுகு எண்ணெயில் பார்த்தா ALA அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேதிப்பொருள், ஆல்ஃபா லினோலினிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். கூடவே நிறைய பேருக்கு தெரிஞ்ச ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் சத்து, இது ரெண்டுமே ஒன்று சேர்ந்து அதிக அளவில் இருக்கிறதால நம்ம உடம்புல ஏதாவது வலி இருக்குது, இப்போ மூட்டு பகுதியில் வலி இருக்குது, கூடவே சேர்ந்து வீக்கம் இருக்குது அப்படின்னாலும் சரி, ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி குணமாக இதில் இருக்கிறதால வலி வீக்கம் இது ரெண்டுத்தையுமே இயற்கையாகவே சரி பண்ணிடும். இயற்கையான ஒரு வலி நிவாரணியாகவும் செயல்படும். இவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்கிறதால இதை இன்டேக்காக எடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த கடுகு எண்ணெயை அளவுக்கு மீறி இன்டேக் எடுக்கவே கூடாது. நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்க, உள்ளுக்கு எடுக்கிறீங்க கடுகு எண்ணெய் அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட அளவோடு தான் கடுகு எண்ணெய் பயன்படுத்தணும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெயில் இயற்கையாகவே எருசிக் ஆசிட் அப்படின்ற ஒரு வேதிப்பொருள், இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையான டாக்ஸின் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு நச்சுத்தன்மை கொண்ட ஒரு வேதிப்பொருள். இந்த நச்சுத்தன்மை அப்படின்றது நம்ம உடலுக்கு போகிறது கொஞ்சம் கூட நல்லதில்லை அப்படின்ற காரணத்தினால பார்த்தா ரொம்ப ரொம்ப குறிப்பிட்ட அளவோடு தான் எடுக்கணும். அதாவது ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1லேருந்து ரொம்ப அதிகபட்சம் 2 டீஸ்பூன் வரையிலும் கடுகெண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னா எடுத்துக்கலாம். அது கூட ரெகுலராக எடுக்கிறது உங்கள் உடல் நல ஆரோக்கியத்துக்கு நல்லதில்லை. யூஎஸ் மாதிரியான வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் கடுகு எண்ணெயை பேன் பண்ணிட்டாங்க, தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு இந்த எருசிக் ஆசிட் அப்படின்றது நச்சுத்தன்மை கொண்டதாக இருக்கிறதால கடுகு எண்ணெய் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா இப்போ ரசம் தாளிக்கிறதுக்கு இல்லை சட்னி, தேங்காய் சட்னி ஏதோ ஒன்று செய்கிறீங்க, அந்த சட்னியை தாளிக்கிறீங்க அப்படின்னும் போது கடைசியாக 1-2 டீஸ்பூன் அந்த கடுகு எண்ணெயோடு சேர்த்து தாளிக்க வேணால் பயன்படுத்தலாமே தவிர எண்ணெயில் பொரித்தெடுத்த உணவு ஏதாவது சாப்பிட்றதுக்கு நீங்கள் சமைக்கிறீங்க, வடை பொரிக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு சிப்ஸு நீங்கள் வீட்டில் சமைக்கிறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒன்று எண்ணெயில் பொரித்தெடுத்து சாப்பிட்றீங்க அப்படின்னா கடுகு எண்ணெய் மாதிரியான எண்ணெய் பயன்படுத்துறது உங்கள் உடல்நல ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூட நல்லது இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு எண்ணெய் உள்ளுக்கு போகக்கூடாது. அதனால் எண்ணெயில் ஏதாவது பொரித்து சாப்பிட்றீங்க அப்படின்னும் போது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயில் பொரித்து சாப்பிட்றது உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெயை எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக பயன்படுத்தலாம். தலைமுடி நல்லா அடர்த்தியாக வளர்கிறதுக்கு, சருமம் நல்லா பிரகாசமாக பளபளப்பாக தென்படுறதுக்கு கடுகு எண்ணெயை நீங்கள் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் ஸ்கின்ல தலைமுடியிலலாம் தேய்க்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரலாம். அப்படி நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூட 4:1 ரேஷியோவில் 4 மடங்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுக்கிறீங்க அப்படின்னும் போது கூடவே 1 மடங்கு கடுகெண்ணெய் எடுத்து இது கூடவே சேர்த்து நல்லா கலக்கிட்டு வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒருவேளை கடுகெண்ணெய் பயன்படுத்துகிறவங்களா இருந்தால் அதோட அளவை கம்மி பண்ணி 4:1 ரேஷியோ கோகோனட் ஆயிலோட கூடவே 1 ரேஷியோவில் இந்த கடுகெண்ணெய் மஸ்டர்ட் ஆயில் வேணால் பயன்படுத்தலாமே தவிர அதிகமாக எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் கூட பயன்படுத்துறது அந்த அளவுக்கு நல்லதில்லை. இப்போ எக்ஸ்டர்னலாக பயன்படுத்தும் போது இந்த நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கே, இது நம்ம உடல் ஸ்கின்னை வந்து பாதிக்காதா இல்லை தலைமுடியோட வளர்ச்சியை பாதிக்காதான்னு கேட்டிங்கன்னா, இந்த எருசிக் ஆசிட் அப்படின்ற வேதிப்பொருள் நச்சுத்தன்மை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, இந்த டாக்ஸின் உள்ளுக்கு எடுக்கும்போது தான் பாதிப்பு அதிக அளவில் இருக்கும். இப்போ மஸ்டர்ட் ஆயிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 52% இந்த ஒரு நச்சுத்தன்மை கொண்ட வேதிப்பொருள் இருக்குது. இது உள்ளுக்கு எடுக்கும்போது பாதிப்பு அதிக அளவில் காட்டும். எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக பயன்படுத்தும் போது அந்த அளவுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது அப்படின்னு தான் இது வரைக்கும் ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதனால் நீங்கள் எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷனாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூட 4:1 ரேஷியோவில் பயன்படுத்துங்க, அளவு கம்மியாக பயன்படுத்துங்க. இன்டேக்காக எடுக்கிறீங்க, சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் கம்மியான அளவில், நான் சொன்ன மாதிரி ரொம்ப அதிகபட்சம் 2 டீஸ்பூன் அப்படின்றதே போதுமானதாக இருக்கும். Thank you.